பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம்ங்கிற பேரில் பெரிய அலங்கோலம் அங்கே நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே வங்கதேசத்திலிருந்து நிறையா இல்லீகல் இமிகிரண்ட்டு இந்தியாவுக்கு வருவாங்க. இப்பொழுது அங்கே வந்து சோத்துக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படிங்கிற நேரத்தில் அதிக அளவிலே இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் ஏதோ ஒரு வழியாக வந்துடுறாங்க அப்படிங்கிறது. சரி, இவங்க வரவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சொர்க்க பூமியாக இருப்பது தமிழகம்தான். குறிப்பாக வந்து திருப்பூரில் அவங்களுக்கு இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அவங்களுக்கு பெரிய அளவில் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாரும் தமிழகத்தை நோக்கி தான் போகிறாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு அஸ்ஸாமுடைய முதல்வர் இமாந்தா பிஸ்வாஸ் சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஒரு முறை இந்த இஷ்யூ, பங்களாதேஷ் இஷ்யூ ஆரம்பித்தப்பே அவர் ஒரு ரெட் அலர்ட் கொடுத்தாரு. இப்போ மீண்டும் ஒரு முறை இதை இன்சிஸ்ட் பண்ணுறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம இதே அரங்கத்தில் இந்த வங்கதேச பிரச்சனை ஒரு அது பூதாகரமாக ஆன ஸ்டேஜ்லேயே ஹிமந்தா பிஸ்வாஸ் சொல்லியிருந்ததை நம்ம பார்த்தோம். அதில் வந்து அவர் அந்த பிரச்சனையின் வீரியத்தை முழுவதுமாக உணர்ந்து கொண்ட காரணத்தால் தான் ஹிமந்தா பிஸ்வாஸ் இதை சொல்லியிருக்காரு. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லேயே பல்லாயிரக்கணக்கான பங்களாதேஷி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
பண்ருட்டியில் இந்த முந்திரி இது எடுக்கிற, பிரித்து எடுக்கிற அந்த இதுல எல்லாம் கூட அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க.
நம்ம நேயர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்க போற இடங்கள்ல அவன் கேட்டா நான் வந்து வடமாநிலத்தவன், நார்த் இந்தியன், ஹிந்திக்காரன், பெங்காலி அப்படிமா.
பெங்காலி பெங்காலி
நீங்க அவனை வந்து நார்த் இந்தியன் அவனை வகைப்படுத்தாம உனக்கு எந்த ஊரு அப்படின்னு கேளுங்க. உனக்கு வந்து துமாரா காவ் கிதர் ஹை அப்படின்னு அவன்கிட்ட முதல் உன் பேர் என்னன்னு கேளுங்க. சில பேர் பேரை மாத்தி சொல்றான். நீங்க அவன் பேரை மாத்தி சொன்ன உடனே உன் ஊர் எதுன்னு கேளுங்க அவன்கிட்ட. அவன் வந்து அஸ்ஸாம், வங்கதேசம் அப்படின்னு சொன்னான்னா நீ எந்த இடத்துல இருக்க, உன் மாவட்டம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நீங்க அடுத்த கேள்வியை கேளுங்க. ஆப் கியோம் பூச்தேகை அப்படின்னு கேட்பான். நீங்க ஏன் இதை கேட்குறீங்க அப்படின்னு அது அவனுக்கு வந்து அவனுடைய பாடி லாங்குவேஜ், அவனுடைய பேச்சிலேயே அந்த திணறலை நீங்க பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியர்கள். உடனே இதை பார்க்குற நம்ம ஆளுங்களே, இதெல்லாம் நீங்கள்லாம் பேசுறீங்க, மோடியும் அமித்ஷாவும் என்ன கிழிச்சார், பிஜேபி என்ன கிழிச்சுது அப்படின்னு நம்ம ஆளுங்களே கேட்பாங்க. ஆனால் இதில் வந்து நிர்வாகத்தில் எத்தனை விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது. நிர்வாகத்தில் பிரச்சனை இருக்குன்னா அப்புறம் நீ ஏன்டா ஆட்சியில் இருக்க, தாராளமாக கேட்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இது வங்கதேசத்தை ஒட்டி அந்த ஃபென்சிங் அமைச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும். முன்னாள் பர்மா, இப்போ இருக்கக்கூடிய மியான்மர், மியான்மர்லேருந்தும் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் ரொம்ப ஈஸியாக வரலாம். மோரைன்னு ஒரு ஊர் இருக்கு அந்த மணிப்பூர் மாநிலத்தில். அண்ணன் இலகணேசன் கிட்டத்தட்ட 40,000 தமிழர்கள், 50,000 தமிழர்கள் அந்த சின்ன டவுன்ல இருக்காங்க அந்த மோரைங்கிற ஊர்ல.
தமிழர்கள் அதிகமாக
அந்த மோரையிலேருந்து கல்லை விட்டு எறிகிற தூரம் தான் பர்மா, தற்போதைய மியான்மர்.
நீங்க அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்லாம் என்ன, அந்த மோரையிலிருந்து தினசரி வேலைக்கு போறவங்க, தினசரி தொழில் செய்யறவங்க, இது வந்து ஒரு ஃப்ரீ இதாகவே காங்கிரஸ் பீரியட்ல கூட இருந்தது. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வங்கதேச பகுதியிலையும் செக்யூரிட்டியை இது பண்ணியிருக்காங்க. நீங்க சில வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவன் எப்படி மேலே ஏறி குதிச்சு வரான்,
மாட்டையே எப்படி கடத்திட்டு போறாங்கிறது.
மாட்டை எப்படி கடத்திட்டு வரான், பல்வேறு விதமான இன்ஃபில்ட்ரேட்டர்ஸை நம்ம ஊடுருவல்களை நம்ம பல வீடியோவில் பார்த்துருப்போம். இதை மத்திய அரசாங்கமும் இன்னும் வேகமாக இன்னும் துரிதப்படுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய வேட்கையும் நம்மளுடைய கோரிக்கையும். மத்திய அரசு கிட்டத்தட்ட 70% மேலே ஃபென்சிங்கை வந்து அமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்னும் 30% பார்டரில் வந்து சீல் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. இது பர்மாக்கும் சேர்த்து செய்யணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. அங்கே இருக்கக்கூடிய மோரையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதிக்கப்படுவாங்களே, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது தெரியாது. ஆனால் நம்ம நாட்டோட செக்யூரிட்டி முக்கியம் அப்படின்னா என்ன காரணம்னா, நான் சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை புலம்பெயர் தொழிலாளர்கள், நாங்கள் வடமாநில தொழிலாளர்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நான் பெங்காலின்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், அவங்கள நீங்கள் நுணுக்கமாக, அதுவும் இந்த தமிழ் ஊடகவியலாளர்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு நுட்பமான ஒரு விஷயம், விடயம், நுட்பமான விடயம். அந்த விடயத்தை இவங்க கொஞ்சம் அதை பார்த்து கவனித்து செஞ்சாங்கன்னா அந்த பரிணாமம், முழு பரிணாமம் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், வடமாநில தொழிலாளர்கள் மட்டும் திருப்பூரை விட்டு வெளியேறினால் திருப்பூர் மாநகரம் ஸ்தம்பித்து விடும். விவசாய வேலைக்கு கூட இன்னைக்கு எல்லா மட்டங்கள்லையும் வடமாநில தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. அதுல உண்மையிலேயே வடமாநிலத்தவர் எத்தனை பேர், வங்கதேசிகள் எத்தனை பேர், இதுதான் முக்கியமான கேள்வி. இதை தான் மீண்டும் மீண்டும் ஹிமந்தா பிஸ்வாஸ் வலியுறுத்துகிறார். அது தமிழகத்துக்கு மட்டும் பிரச்சனை அல்ல, கேரளாக்கும் சேர்ந்து பார்ட் ஆஃப் கர்நாடகா, கர்நாடகாவோட தெற்கு பகுதிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த வங்கதேசிகள் ஊடுருவல் இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். அதைத்தான் ஹிமந்தகுமார் பிஸ்வாஸ் அவர்களும் கோடிட்டு காண்பித்துள்ளார்.